கவனமாக கேளுங்கள். இந்த கதை வெறும் முருகன் கதை அல்ல, உங்களோட வாழ்க்கை கதையாவும் இருக்கலாம். நீங்கள் தனிமையில், தோல்வியில், பயத்தில் இருந்தால் இந்த கதை உங்கள் மனதில் ஒளி பாய்த்திடும். ஒரு சிறிய கிராமத்தில் சூரியன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். பெயர்தான் சூரியன். ஆனால் வாழ்க்கையில் ஒளி இல்லை, வேலை இல்லை, கடன் அதிகம், மனசு எப்போதும் குழப்பத்தில். என்ன பண்ணினாலும் வாழ்க்கை மாறல. கடவுள் இருந்தா என் வாழ்க்கை இப்படி இருக்கணும் ஏன் என்று தினமும் கேள்வி கேட்டான். இரவு வந்தாலும் தூக்கம் வராது. ஒவ்வொரு நாளும் உள்ளார்ந்த போராட்டம் போல இருந்தது. ஒரு நாள் நம்பிக்கை இல்லாமல் சூரியன் பழைய முருகன் கோவிலுக்குச் சென்று விட்டான். சின்ன கோவில், ஆனாலும் அமைதி மிகுந்தது. அங்கே ஒரு முதியவர் கையில் மயில் இறகு வைத்து அமர்ந்திருந்தார். சூரியன் நுழைந்ததும் முதியவர் கேட்டார், மகனே, கடவுளை நம்பலையா? இல்லையெனில் உன்னை நம்பலையா? இந்த கேள்வி சூரியனின் மனதை அசைத்தது. சூரியன் சொன்னான், நான் பல முறைகள் வேண்டினேன், ஆனால் எதுவும் மாறல. முதியவர் சிரித்தார். முருகனை வேண்டுவது போதாது, உன் உள்ளே வேல் பிடிக்க தயாரா இருக்கணும். வேல் என்பது ஆயுதம் மட்டுமல்ல, அது அறிவு, துணிவு, முயற்சி குறிக்கும். உன்னுள்ள பயம்தான் உன் சூரனை மறைக்கிறது. அந்த இரவு சூரியன் கோவிலில் தூங்கினான். ஒளி கதிர்கள் சூழ்ந்தன. முருகன் தோன்றினார். கையில் ஒளி வீசும் வேல், அருகில் மயில். முருகன் சொன்னார், உன் வாழ்க்கை ஒரு போர், ஆனால் எதிரி வெளியே இல்லை. உன் சோம்பல், பயம், சந்தேகம், இதையெல்லாம் நீ எதிர்கொள்வதே என் உதவி பெறும் வழி. அடுத்த நாள் முதல் சூரியன் மாற ஆரம்பித்தான். சின்ன வேலை வந்தது. மனசு உறுதியானது. தோல்விகள் வந்தாலும் அவன் சொல்லினான், வேல் என் கையில், நான் தோற்க மாட்டேன். நாள்கள் கடந்தது. மெதுவாக வாழ்க்கையில் ஒளி வந்தது. பல வருடங்களுக்குப் பிறகு அவன் மீண்டும் கோவிலுக்குச் சென்றான். முதியவர் இல்லை. ஆனால் ஒரு வாசகம் கல்லில் கே மிடப்பட்டிருந்தது. முருகனை வேண்டு, ஆனால் முதலில் உன்னை மாற்று. இந்த கதையின் அர்த்தம் இதுதான். முருகன் உன் பிரச்சனையை உடனே எடுத்துவிட மாட்டார். ஆனா அதை ஜெயிக்கும் சக்தியை உனக்குள் தருவார். வேல் பிடிச்சவன் வாழ்க்கை தோற்காது. ஓம் சரவணபவ.